Friends, welcome to D three channel. இன்னைக்கு வாழைக்காய் யூஸ் பண்ணி வாழைக்காய் பொடி மாஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, வாழைக்காய் எடுத்து அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி தண்ணியில் வந்து வேக வச்சிருக்கேன். இது வந்து வேகட்டும், வெடிக்கட்டும், கருவேப்பிலை வெடிக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணேன்னா, உளுந்து வந்து என்னன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து உளுந்து வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. பச்சை மிளகா வந்து நான் வந்து காரத்துக்காக பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதை ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். அந்த பச்சை மிளகா போட்டுடலாம். நான் இதுக்காக வந்து என்னன்னா வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதில் வந்து வெங்காயம் கொஞ்சம் வந்து நிறையா போடுங்க. அப்போனா தான் வந்து நமக்கு என்ன இருக்குன்னா பொடி மாஸ் வந்து என்னன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் ஒரு கையளவுக்கு வந்து நான் எடுத்து தோல் உரிச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். சைட் பை சைடு நம்ம என்ன பண்ணுறோம்னா, வாழைக்காய் வந்து நம்ம அந்த மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கோம் ஆகும். ஸோ நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கிட்டா இப்படி தோல் வந்து நல்லா உரிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தோல் பொடி மாசுக்கு வந்து ரெடி பண்ணலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே நான் என்ன பண்ணேன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லும் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி வந்து உரல்ல வந்து தட்டி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நான் போட்டுறேன். இதை இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் நல்லா வந்து போகஞ்சு வதக்கிடலாம். வாழைக்காய் வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். பொடி மாசு தேவையான உப்பை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இதில் வந்து நான் என்னென்னா தூள் உப்பு வந்து போட்டிருக்கேன். இப்போ கல் உப்பு போட்டிங்கன்னா அது சாப்பிடும் போது இதுவாக இருக்காது, நல்லா வந்து மிக்சிங் ஆகாது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து தூள் உப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து என்ன செய்யறோன்னா, சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து அந்த மா ஏற்கனவே நம்ம போட்டிருக்க அந்த வெங்காயம் இதோட வந்து நல்லா பைண்ட் ஆகிற ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுருக்கலாம். இப்போ நமக்கு வந்து பொடி மாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறோன்னா, வாழைக்காயை வந்து தோலை வந்து நல்லா சீவிட்டு இந்த மாதிரி வந்து நீள நீளமாக நம்ம வந்து என்னென்னா கட் பண்ணிடுறோம். கட் பண்ணி தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் ஒரு டூ மினிட்ஸ் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டிருக்கனால உடனே நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம். அதனால ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வந்து வாழைக்காய் வந்து நம்ம இப்போ வந்து வேக வச்சு இதை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, இந்த வெஜ் மீன் ஃப்ரைக்கு வந்து மசாலா பார்த்துடலாம். அதுக்காக நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா, இப்போ வந்து சில்லி பவுடர் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து அரிசி மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து புளி கரைசல் வந்து கட்டியாக திக்காக எடுத்திருக்கேன். திக்காக எடுத்து அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து என்னென்னா மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து உப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பேஸ்ட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இது நல்லா மசாலா நல்லா பைண்ட் ஆகுதுன்னு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் ரொம்ப இதுவாக ட்ரையாக இருக்க மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து நல்லா வாழைக்காயில் வந்து நல்லா இது பண்ணுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மசாலா வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு ஒன் ஹவர் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சிங்கன்னா மசாலா நல்லா நமக்கு பைண்ட் ஆகி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு ஒன்று இப்போ ஒரு நீங்கள் வந்து என்ன செஞ்சிடலாம், எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். ஸோ இந்த பொரிச்சு எடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். என்னென்னா கடாயில் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சோன்னே என்ன செய்கிறேன்னா சோம்பு போட்டு தாளிக்கிறேன். இப்போ வந்து சோம்பு பொரிச்சோடனே நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை போட்டோன்னையும் நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோன்னா ரெண்டு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியன் வந்து போடுறேன். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகி வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். இப்போ வந்து ஆனியன் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதக்கியாச்சு. அடுத்து வந்து என்ன பண்ணோன்னா ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை போட்டு தக்காளி நல்லா வதக்கலாம். இப்போ இதில் வந்து என்னென்னா இந்த இதுக்கு தேவையான இந்த கூட்டுக்கு வாழைக்காய் கூட்டுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம இதிலே போட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட் வந்து இதில் என்ன பண்ணோன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போடுறேன். மிளகாத்தூள் போட்டு இதை நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதில் வந்து ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி இந்த தண்ணி வந்து நல்லா அந்த மசாலாவோட பைண்ட் ஆகட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுக்கலாம். இது நல்லா மசாலா வந்து நல்லா பைண்ட் ஆகிட்டு இருக்கு. அட் the same time வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதில் வந்து ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காய் வந்து என்ன செய்கிறேன்னா தோலோடு அப்படியே கட் பண்ணி தண்ணியில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காவை தான் இதில் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ கிரேவி நல்லா வந்து பைண்ட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். கலர் கூட நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் வாழைக்காய் கூட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அட் the same time எல்லோரும் வந்து விரும்பியும் சாப்பிடுவாங்க. நான் வந்து என்னென்னா கத்தியை வச்சு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கலாம். வச்சு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரந்துண்டியும் சிம்லேயே வச்சுருக்கலாம். பார்க்கவே நல்லா அந்த கிரேவி சூப்பராக இருக்குது. இந்த கிரேவி வந்து நீங்கள் வந்து சப்பாத்திக்கு வந்து சாப்பிடலாம், வச்சு சாப்பிட்லாம் சைடிஷாக. அதர்வைஸ் வந்து நீங்கள் வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வந்து பெஸ்ட்டு ரெசிபியாக இருக்கும் இது. அது ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கோம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கோம், ஒரு ஸ்பூன் மிளகு, அதோட வந்து கரம் மசாலா வந்து ஒரே ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி, அப்புறம் வந்து ரெண்டு லவங்கம், அப்புறம் ரெண்டு வந்து ஏலக்காய், இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகுதுட்டி நல்லா வறுக்கலாம்.
நமக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து வாழைக்காயை வந்து நம்ம பொரிச்சு எடுக்கலாம். அதுக்கு என்னென்ன ஆட் பண்ணலாம்ங்கிறத பார்க்கலாம். இப்போ மசாலா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு வாழைக்காய்க்கு என்னென்னு பார்க்கலாம். நான் இதுக்காக வந்து என்னென்னா ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் எடுத்திருக்கேன், அதோட வந்து ஒரு ஸ்பூன் மைதாவும் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவும் பண் போட்டிருக்கேன். இப்படி போட்டால் தான் வந்து என்னன்னா அந்த வாழைக்காவோட நல்லா பைண்ட் ஆகி நமக்கு வந்து மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா வாழைக்காய் வந்து நம்ம இது பண்ணலாம். இப்போ வாழைக்காய் வந்து இந்த மாதிரி பொடிசு பொடிசாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை அந்த மசாலாவோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணலாம். இதில் வாழைக்காய் வந்து நல்லா தண்ணியில் இருத்துட்டு எடுத்துக்கோங்க. கட் பண்ணோடனே வந்து தண்ணியில் போடுங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இதில் வந்து நம்ம வந்து என்னென்னா சி சில்லி பவுடர் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். ஜஸ்ட்டு வந்து அதில் வந்து பைண்ட் பண்ணுற அளவுக்கு தான் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயம் எல்லாம் போடும்போது அதில் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதனால் இந்த வாழைக்காய்க்கு மட்டும் பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான மிளகாத்தூள் மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதை போட்டு நல்லா பைண்ட் பண்ணிக்கோங்க. பைண்ட் பண்ணிவிட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னா எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு நமக்கு. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறோம்னா அந்த மசாலா மிக்ஸ் பண்ணியிருக்க வாழைக்காவை வந்து உள்ளே போடுறோம். இந்த வாழைக்காய் போட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆனோடனே நல்லா பொரிச்சு எடுத்துடலாம் நம்ம. இப்போ நமக்கு வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு வந்துச்சு பாருங்க. இதில் வந்து என்னன்னா ஒன்னோட ஒன்று அந்த வாழைக்காய் வந்து ஒட்டாமல் ட்ரை ஆகும். அந்த வந்து வாழைக்காவை எடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து வாழைக்காய் வந்து நம்ம வந்து தாளிச்சு விட்டுறலாம். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா சோம்பு போட்டு தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு நெக்ஸ்ட் வந்து என்னன்னா கருவேப்பிலை போட்டுடலாம். நெக்ஸ்ட் இது வந்து இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகுதுண்டியும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோடனே நான் இதில் வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு அஞ்சாறு பூண்டு பல் வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட போட்டுடலாம். நெக்ஸ்ட் ஒரு ஒரு தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளி வந்து எவ்வளோ பொடுசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம போட்டு வெங்காயத்தோ வெங்காயத்தோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா வாழைக்காய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு அதுக்கு தேவையான உப்பு போட்டோம். ஸோ இந்த மசாலைக்கு மட்டும்தான் நம்ம வந்து உப்பு போடணும். ஸோ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறோம்னா தக்காளி நல்லா வதங்கினோனையும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இது மசாலாவுக்கு மட்டும்தான் நமக்கு இப்போ போட்டிருக்கோம். ஆல்ரெடி அதில் வந்து நம்ம வாழைக்காய் பொரிச்சு எடுக்கும் போது அதிலே வந்து நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம்னா சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த நல்லா மசாலாவை நல்லா பைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஆல்ரெடி வந்து வாழைக்காய் வந்து நல்லா பொரிச்சு எடுத்திருக்கோம். அந்த வாழைக்காவை இதோட ஆட் பண்ணுறோம்.
ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்க இதை வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் போட்டுடலாம். இது டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இப்போ கரம் மசாலா நம்ம ஆட் பண்ணிருக்கலாம், நல்லா நான்வெஜ் மாதிரியே இருக்கும். நல்லா சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கல்யாண வீட்டிலலாம் வைப்பாங்களா அந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கலர் கூட நமக்கு செமையாக வந்திருக்குங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.